செப்டம்பர் 13ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 34:13. அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து என்று வேதம் கூறுகிறது. இந்த வசனம் எழுத்தின்படி சிதறிப்போன இஸ்ரவேலர்கள் திரும்ப தங்கள் தேசத்தில் கூட்டி சேர்க்கப்படுவார்கள் என்று முன்னுரைக்கப்பட்ட தீர்க்கதரிசன வசனம். அதே சமயம் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கான தீர்க்கதரிசனமும் இதில் மறைந்துள்ளது. ஆவிக்குரியவர்களுக்கு இந்த பூமி நிரந்தரமானதோ சொந்தமானதோ அல்ல. 2 கொரிந்தியர் 5:1 பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் என்று வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. அப்படியானால் ஆவிக்குரியவர்களாகிய நம்முடைய சுய தேசம் பரலோகமே. அதுவே நமது நிரந்தர வாசஸ்தலம். அந்த மகிமையான பரமதேசத்தை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த பூமிக்குரியவர்களாய் வாழவே இயலாது. இந்த பூமியின் வாழ்வு என்பது அந்நிய தேசத்தில் அல்லது எதிரி தேசத்தில் வாழ்வதற்கு சமமானதே. இந்த உலகத்தாருக்கோ நாம் அந்நியராகவே காணப்படுவோம். ஆகவேதான் இந்த உலகம் நம்மை பகைக்கிறது. யோவான் 15:19 நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். காரணமே இல்லாமல் ஏன் எல்லாரும் வெறுக்கிறார்கள் என்ற கேள்வி சிலரை துளைத்துக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் இந்த உலகத்திற்கு எவ்வளவோ நன்மையாக இருந்தாலும் உலகமோ நம்மை பகைத்து வெறுக்கவே செய்கிறது. அதே சமயம் கர்த்தராகிய இயேசுவுக்கு உரியவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிற சிலர் இந்த உலகத்தாரை பிரியப்படுத்த உலகத்தாரின் கிரியைகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். ரோமர் 12:2 கூறப்படுகிறதை போல இந்த உலகத்திற்கேற்ற வேஷம் தரித்து உலகத்தை பிரியப்படுத்த வழி என்ன என்று ஆராய்ந்து கொண்டிருக்க கூடாது. நம்முடைய பரமபிதாவை பிரியப்படுத்தவும் அவருடைய சித்தம் என்னவாக இருக்கும் என்று அதையே சிந்தித்து செயல்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்போது தேவன் நம்மை இந்த உலகத்தினின்று வேறு பிரிப்பார். செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு 25:33 கூறுகிற வண்ணமாக இருக்கும். ஆம், நாம் உலகத்தினின்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நித்தியத்தை சுதந்தரிக்கும்படி ஓடிக்கொண்டிருப்பவர்கள். இவ்வுலகத்தின் மாயைகளை உதறி தள்ளி சுய தேசத்தை சுதந்தரிக்க வாஞ்சையோடு ஓடுவோம். ஆமேன். அல்லேலூயா.